வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2026 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டு இந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வரும். நாளை இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். ஜனவரி 23ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டு இந்த நிகழ்வு இலங்கை கிழக்கு பகுதி தரையேறி மீண்டும் தென்மேற்காக பயணித்து இலங்கைக்கு தெற்கு பகுதி அம்பாந்தோட்டை வழியாக கடலில் இறங்கி மீண்டும் நிலநடுக்கோட்டை அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டை அடையும் பொழுது செயல் இழந்து வளிமண்டல சுழற்சியாக மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் வருகிற நாட்கள் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை இன்று இலங்கையில் இரவு நேரங்களில் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களில் குளிர் இருந்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் மட்டக்களப்பு, நுவரெலியா இந்த மாகாணங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்பது இன்று ஜனவரி 22ஆம் தேதி. நாளை ஜனவரி 23ஆம் தேதி வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் மாலை நேரங்களில் தம்புள்ளை, நுவரெலியா, ரத்தனபுரி, கண்டி இந்த இடங்களுக்கு மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. நள்ளிரவு நேரங்களில் மேற்கே முன்னேறி அவிச்சவலை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்பது. அதேவேளை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் அவிச்சவிலை, கொழும்பு, நீர்கொழும்பு, புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் அம்பாந்தோட்டை, காலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜனவரி 23ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஜனவரி 24ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 24ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஓரிரு இடங்களில் கனமழை, மேற்கு பகுதி பெரும்பாலான இடங்களில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதாவது மேற்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு ஜனவரி 24ஆம் தேதி வெயில் வந்த பிறகு படிப்படியாக தெற்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்பது. ஜனவரி 24ஆம் தேதி மத்திய மாகாணங்களில் குறைந்த அழுத்த பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் பெரிய அளவில் வட மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பு. தெற்கு மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பது ஜனவரி 24ஆம் தேதி. ஜனவரி 25ஆம் தேதி நிகழ்வு தென்மேற்கு பகுதியில் அம்பாந்தோட்டா பகுதியில் தரையிறங்கி ஒரு காற்று சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் ஜனவரி 25ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 26ஆம் தேதியை பொறுத்தவரை வட மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ரத்னபுரி, கண்டி, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்கள், இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே, மாத்தறை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக ஜனவரி 26ஆம் தேதி. ஜனவரி 27, 28 தேதிகளில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி 26ஆம் தேதிக்கு பிறகு தென்கிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து ஜனவரி 29ஆம் தேதி மழை கொடுக்கும் விதமாக அமையும். ஜனவரி 29ஆம் தேதி முல்லைத்தீவு தெற்குள்ள மாகாணங்கள், புத்தளத்துக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 29ஆம் தேதி. ஜனவரி 30ஆம் தேதியும் வட மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 31ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாகாணங்களுக்கும் ஜனவரி 31ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 1ஆம் தேதியும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜனவரி 2, 3 தேதிகளில் மழையின் தீவிரம் குறையும். மேலும் ஒரு நிகழ்வு முன்னேறி வந்து ஜனவரி 4, 5 தேதியில் மீண்டும் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை தரைக்காற்று பெரிய அளவில் இருக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு கடந்த பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும். இப்படிப்பட்ட வானிலை வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. கடந்த காற்றுச் சுழற்சி போல காற்றின் வேகம் பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு வரும் நாட்கள் சற்று சாதகமான சூழலாக மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.